Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது அவனுடைய சகோதரர்கள், ஆண்டவரே, நீ சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். நீர் சிநேகிக்கிறவன். நீங்க யோசித்து பாருங்க, லாசரை பத்தி சொல்றாங்க. ஆனா லாசர் வந்து ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்திருந்தானா? மரியாளை போல இல்ல. மார்த்தாளை போல ஆண்டவருக்கு பணிவிடை செய்தானா? இல்ல, சொல்லப்படல. அவன் வியாதியா இருக்கும் போதுதான் அவனை பத்தி சொல்லப்படுதானா. ஆண்டவர் அவனை சிநேகித்தார். ஆண்டவர் அவன் மேல ஒரு முன் குறித்து வைத்திருந்தார். அவங்க சகோதரிகள் ஆண்டவர் மேல அன்பு செலுத்தி பாதத்துல உட்கார்ந்து அவங்களுக்கு பணிவிடை செய்தாலும் ஆண்டவருடைய நோக்கம் லாசர் மேல இருந்தது. அவனை அதிகமாய் சிநேகித்தார். அடுத்து நீங்க அந்த அதிகாரத்துல அடுத்தடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அடுத்த அவர் அவன் உயிரோடு எழுப்பின பிறகு அவன் பந்தி விசாரிப்பில் உட்கார்ந்திருந்தான், ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்திருந்தான்னு நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவனுக்கு அவன் மேல ஒரு முன்குறிப்பு இருந்துச்சு. உங்கள் மேலும் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். இந்த காலை நேரத்தில் இந்த மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல ஆண்டவர் உங்களை நேசமாக இருக்கிறார். உங்கள் மேல் ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் மேல் ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன், ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். அவங்க சகோதரிகள் மரியாளும் மார்த்தாளும் ஆண்டவரை முன்பாக நிறுத்தினால தான் அவங்க சகோதரர் திரும்பி உயிரோட திரும்பி வந்தாங்க. நீங்களும் உங்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தாதீங்க, ஆண்டவரை முன்னிறுத்துங்க. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, லாசருவை நீ அதிகமாய் நேசித்ததுக்கு காரணம் ஒரு முன்குறிப்பு இருந்தது. நீர் எங்களையும் அதிகமாய் நேசிக்கிறீங்க. நாங்கள் உங்களை முன்பாக வைக்கிறோம், எங்கள் பாதையில உங்களை முன்பாக வைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.